வெற்றியின்_ரகசியம். ஒரு நகரத்தில் ஆரியன் என்ற இளைஞன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவர் வெற்றியை அடைய விரும்பினார். ஆனால் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்தார். எவ்வளவு முயற்சி செய்தாலும் வெற்றி எப்போதும் தொலைவில் இருந்தது.
Hmm.
ஒரு மாலை ஒரு பூங்கா இருக்கையில் அமர்ந்து கொண்டிருந்தபோது ஒரு முதியவர் அவரை அணுகினார். அந்த முதியவருக்கு கனிவான கண்கள் மற்றும் வெகுளியான சிரிப்பு இருந்தது. ஏன் சோகமாக இருக்கிறாய்? என்று அவர் கேட்டார். ஆரியன் ஆழ்ந்த மூச்சு விட்டுவிட்டு, நான் கடினமாக உழைக்கிறேன், ஆனால் வெற்றியை அடைய முடியவில்லை. வெற்றிக்கான ரகசியம் ஏதாவது இருக்கிறதா என்று நான் யோசிக்கிறேன் என்றான். முதியவர் சிரித்து, என்னுடன் வா, நான் உனக்குச் சொல்லுகிறேன் என்றார். ஆரியன் அவரை பின்தொடர்ந்து சென்றான். அவர்கள் அமைதியான ஒரு நூலகத்தை அடைந்தனர். முதியவர் புகழ்பெற்ற மக்களின் வாழ்க்கையைப் பற்றிய புத்தகங்களைக் காட்டினார். தலைவர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், கலைஞர்கள், வணிகர்கள். இந்த புத்தகங்களில் ரகசியம் உள்ளது. இதை வாசி என்று கூறினார். வாரங்கள் கடந்து சென்றன. ஆரியன் வெற்றி பெற்ற மக்களின் வாழ்க்கையை படித்தார். எல்லோரும் தவறுகளில் இருந்து கற்றுக்கொண்டனர் மற்றும் தங்கள் கனவுகளை நம்பினர். அவன் எடிசன் பற்றிய கதையை படித்தார். அவர் ஆயிரக்கணக்கான முறை தோல்வியடைந்து பின்னர் மின்விளக்கை கண்டுபிடித்தார். அவர் ஆப்ரஹாம் லிங்கன் பற்றியும் படித்தான். அவர் பல தோல்விகளை சந்தித்து பின்னர் தலைவராக உயர்ந்தார். ஒவ்வொரு கதையும் அவருக்கு ஈர்க்கப்பட்ட உணர்வை ஏற்படுத்தியது மற்றும் வெற்றிக்கான உண்மையான பாதை என்னவென்று புரிந்து கொண்டான். ஒருநாள் முதியவர் மீண்டும் வந்தார். நீ என்ன கற்றுக்கொண்டாய்? என்று கேட்டார். ஆரியன் சிரித்துக் கேண்டே, ஒரு ரகசியமும் கிடையாது. வெற்றி என்பது கடின உழைப்பாலும் தினசாய் கடமை செய்வதும் மற்றும் தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்வதும் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்வதும் என்றான். முதியவர் தலையை ஆட்டினார். அது உண்மை. வெற்றி என்பது இலக்கு அல்ல, அது ஒரு பயணம். பொறுமை, விடாமுயற்சி மற்றும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் மனப்போக்கைக் கொண்டிருக்க வேண்டும். பலர் தடைகளை சந்திக்கும்போது விட்டுவிடுகிறார்கள். ஆனால் தொடர்ந்து முயற்சிக்கும் நபார்கள் வெற்றியை அடைகிறார்கள். அவர் ஒரு சிறிய நோட்டுப் புத்தகத்தை ஆரியனிடம் கொடுத்தார். உன் இலக்குகளை இதில் எழுது. ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக முன்னேறு. தோல்வியடைந்தால் அதிலிருந்து என்ன கற்றுக்கொண்டாய் என்பதை எழுது. சில காலத்தில் நீ எவ்வளவு முன்னேறியிருக்கிறாய் என்று தெரியும். ஆரியன் அந்த புஸ்தகத்தை எடுத்தார் மற்றும் எழுதத் தொடங்கினார். ஒவ்வொரு நாளும் அவர் கடினமாக உழைத்து தனது முன்னேற்றத்தை பதிவு செய்தார்.
தோல்வியடைந்தபோது அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு மீண்டும் முயற்சி செய்தார். மெதுவாக அவர் முன்னேற்றத்தைக் காணத் தொடங்கினார். அவரது நம்பிக்கை அதிகரித்து அவருக்கு புதிய உற்சாகம் கிடைத்தது. அன்று முதல் ஆரியன் தனது எண்ணங்களை மாற்றினான். அவர் மேலும் கடினமாக உழைத்தான். தோல்விகளில் இருந்து கற்றுக்கொண்டார் மற்றும் பொறுமையுடன் இருந்தான். வருடங்கள் கடந்தது. அவன் தனது கனவுகளை அடைந்தான். ஒரு நாள் அதே பூங்காவில் அமர்ந்திருந்தபோது அவன் ஒரு இளைஞனை கவலையுடன் பார்த்தார். சிரித்துக்கொண்டே அவன் அருகில் சென்று, ஏன் சோகமாக இருக்கிறாய் தம்பி? என்று கேட்டான். வெற்றி என்பது ஒரு பயணமாகும், அது உடனடி கிடைப்பது அல்ல. தொடர்ந்து முயற்சி செய்யும் மனப்போக்கும் தோல்விகளில் இருந்து கற்றுக்கொள்ளும் திறனும் வெற்றிக்கான முக்கிய காரணங்கள். பொறுமை, விடாமுயற்சி மற்றும் புதியதைக் கற்றுக்கொள்ளும் ஆர்வம் கொண்டவர்கள் மட்டுமே வெற்றியை அடைவார்கள். வணக்கம் நண்பர்களே! புதிய வீடியோக்களை தவறாமல் பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் புதிய செய்திகளை உடனே பெற பெல் பட்டனை அழுத்துங்கள்.